சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே கிணற்றில் கார் கவிழ்ந்த விபத்தில் 5 பேர் பலியாகி இருக்கிறார்கள். 20 சவரன் நகைகளை மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் விஜயகாந்த் வழங்கிட கேட்கலாம். விஜயகாந்த் வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் மேடம். அதாவது தூத்துக்குடி அருகே உள்ள சாத்தான்குளம் பகுதியில் வந்து மீரான்குளம் பகுதியில் வந்து நேற்று மாலை வந்து ஒரு குடும்பத்தினுடன் வந்த கார் வந்து நிலை தடுமாறி
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
திடீரென அருகில் இருந்த கிணற்றுக்குள் வந்து பாய்ந்ததில் வந்து சுமார் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். 3 பேர் வந்து உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அந்த கார் விபத்துக்குள்ளானதில் வந்து அந்த காரில் இருந்த சுமார் ஒரு 20 பவுன் நகைகள் வந்து அந்த கிணற்றுக்குள் மூழ்கியதாக தகவல் கிடைத்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வசித்து வரும் இந்த குடும்பத்தினர் வந்து சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளர்மலை பகுதியில் நடைபெறக்கூடிய பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்காக கலந்து கொள்வதற்காக கோவையிலிருந்து கார் மூலம் நேற்று மாலை கிளம்பி தூத்துக்குடி அருகே உள்ள வெள்ளாளர்மலை பகுதிக்கு வருகை தந்துள்ளனர். அப்போது அந்த சாத்தான்குளம் அருகே வரும்போது அந்த கார் நிலை தடுமாறி அந்த பகுதியில் இருந்த மீரான்குளம் பகுதியில் உள்ள அந்த கிணற்றுக்குள் வந்து பாய்ந்ததில் வந்து அந்த காரில் பயணம் செய்த சுமார் 8 பேர், அதாவது ஒரு 1.5 வயது குழந்தை உட்பட சுமார் 8 பேர் வந்து கிணற்றுக்குள் அந்த காருடன் பாய்ந்துள்ளது. அந்த பகுதியில் இருந்த அவர்கள் வந்து உடனடியாக அருகில் உள்ள உதவியுடன் சுமார் ஒரு 3 பேர் உடனடியாக மேலே மீட்டு வரப்பட்ட நிலையில் வந்து 5 பேர் வந்து அந்த கிணற்று நீரில் வந்து மூழ்கி சுமார் ஒரு 5 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் உடல்கள் மீட்கப்பட்டு தற்போது வந்து நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து உடற்கூறு ஆய்வுக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வந்து அந்த காரில் பயணம் செய்த அந்த குடும்பத்தினுடைய நகைகள் சுமார் ஒரு 20 பவுன் நகைகள் வந்து அந்த காரில் இருந்ததாக கூறப்படுகிறது. தற்போது அந்த காரில் இருந்த நகைகள் வந்து முழுவதுமே அந்த கிணற்றுக்குள் மூழ்கி கிடப்பதாகவும் வந்து அந்த உறவினர்கள் தரப்பில் வந்து தகவல் தெரிவிக்க உள்ளப்பட்டதை அடுத்து வந்து உடனடியாக காவல்துறையினர் வந்து இந்த தூத்துக்குடி சங்கு குளிக்கும் மீனவர்கள் உதவியுடன் தற்போது அந்த கிணற்றுக்குள் மூழ்கி கிடக்கும் நகைகளை வந்து மீட்கும் பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி விஜயகாந்த்.